இல்லாவிட்டாலும், எம்எல்ஏவாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும், சொந்த தொகுதி மக்கள் உதவி என்று கேட்டு வரும்போது இல்லை என்று கூறாமல் வாரி வாரி கொடுக்கும் ஒரு அரசியல்வாதி இருந்தார் என்றால் அது வெற்றிவேல்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிறந்த வெற்றிவேல் தொடக்கத்தில் காங்கிரஸ் கட்சி மீது கொண்ட ஈடுபாட்டின் காரணமாக தனது அரசியல் பயணத்தை காங்கிரஸ் கட்சியில் தொடங்கினார். காங்கிரஸில் அடிப்படை உறுப்பினராக தொடங்கிய இவரது பயணம் சென்னை மாநகர சபையின் எதிர்க்கட்சி தலைவர் எனும் அளவுக்கு உயர்த்தியது. அதன் பிறகு ஜி கே மூப்பனார் தலைமையிலான ஓர் அணியினர் காங்கிரசிலிருந்து பிரிந்து தமிழ் மாநில காங்கிரஸை தொடங்கிய போது மூப்பனாரோடு இணைந்து தமிழ் மாநில காங்கிரஸில் சேர்ந்து பணியாற்ற தொடங்கினார். மாமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவர் எழுப்பிய குரல் சென்னை மாநகரவாசிகளின் மனசாட்சியாக இருந்தது என்பார்கள் அவரோடு பயணித்தவர்கள். திமுக தலைவர் ஸ்டாலின் சென்னை மாநகர மேயராக இருந்தபோது எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் வெற்றிவேல். அப்போது அவர் எழுப்பும் கேள்விகளும் வைக்கும் கோரிக்கைகளும் தான் ஸ்டாலின் சிறப்பாக செயல்பட உந்துதலாக இருந்தது. இதை ஸ்டாலினே தனது அறிக்கையில் அடித்தட்டு மக்களின் குறைகளை தீர்க்க பாடுபட்டவர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஜி கே மூப்பனாரின் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா மீது கொண்ட ஈடுபாட்டின் காரணமாக அதிமுகவில் இணைந்து கொண்டார். தமிழ் மாநில காங்கிரஸில் இருந்த போதும் சரி, அதிமுகவில் இருந்த போதும் சரி, கட்சி தலைமைக்கு விசுவாசமாகவும் அதே நேரத்தில் தவறை சுட்டிக்காட்ட தயங்காதவராகவும் இருக்கும் வெற்றிவேல் ஜெயலலிதாவிடம் காட்டிய விசுவாசம் அவரது பதவியை இழக்கும் அளவுக்கு இட்டுச் சென்றது. ஆனால் அது குறித்து அவர் துளியும் வருத்தப்படவில்லை. திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதியின் எம்எல்ஏவாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த அதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது சொத்து குவிப்பு வழக்கில் கைதாகி சிறை செல்ல வேண்டியிருந்தது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி ஜெயலலிதா சிறை சென்றதால் அவரது ஸ்ரீரங்கம் தொகுதியின் எம்எல்ஏ பதவியை இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இந்த வழக்கின் மேல்முறையீட்டில் ஜெயலலிதா மீது எந்த குற்றமும் இல்லை என்று தீர்ப்பான பிறகு மீண்டும் முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார் ஜெயலலிதா. அந்த நேரத்தில் ஸ்ரீரங்கம் தொகுதியில் நடத்தப்பட்ட இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் வளர்மதி போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருந்தார். அதனால் ஜெயலலிதா போட்டியிட தொகுதி தேவைப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா பெற்ற வாக்குகளை விட அதிக வாக்குகளை பெற்று வளர்மதி வெற்றி பெற்றிருந்தார். அதனால் மீண்டும் ஸ்ரீரங்கத்தில் ஜெயலலிதா போட்டியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டது. வளர்மதியை விட அதிக வாக்குகளை ஜெயலலிதாவால் பெற முடியுமா என்ற சந்தேகம் கட்சிக்குள் நிலவிய போது ஒரு நொடி கூட யோசிக்காமல் தனது ஆர் கே நகர் தொகுதி எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அங்கு ஜெயலலிதாவை போட்டியிட வைத்தவர் வெற்றிவேல்தான். தொடக்கத்தில் ஜெயலலிதாவுக்கு தயக்கம் இருந்தது. சென்னை மாநகரம் முழுவதுமே திமுகவின் கோட்டை என்று சொல்லப்படும் நிலையில் வாக்கு குறைவாக வாங்கி வெற்றி பெற்றால் கூட அது அவப்பெயராக மாறும் என்று நினைத்தார் ஜெயலலிதா.
நீங்க பயப்படாம நில்லுங்கம்மா, நான் பாத்துக்கிறேன் என்று கூறி தனது தொகுதியில் ஜெயலலிதாவை போட்டியிட வைத்து சுற்றி சுழன்று பிரச்சாரம் செய்தார் வெற்றிவேல். அந்த தேர்தல் முடிவு வெளியான பிறகு பதிவான வாக்குகளில் சுமார் எண்பது சதவீதத்தை ஜெயலலிதா பெற்றிருந்தார் என்பது சுவாரஸ்யமான தகவல். அந்த சம்பவத்துக்கு பிறகு ஜெயலலிதாவுக்கு பிடித்தமான தொண்டராக மாறி போனார் வெற்றிவேல். இன்னும் சொல்ல போனால் வெற்றிவேல் தான் ஜெயலலிதாவின் செல்லப்பிள்ளை. இந்த சம்பவத்துக்கு பிறகு அதிமுகவின் வேட்பாளர் பட்டியலில் தவறாமல் வெற்றிவேலின் பெயரும் இடம்பெறும் என்பது எழுதப்படாத விதியாக மாறிப்போனது. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலின் போது ஆர் கே நகரிலேயே ஜெயலலிதா மீண்டும் போட்டியிடவே பெரம்பூர் தொகுதிக்கு மாறினார் வெற்றிவேல். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு சசிகலா அதிமுகவின் பொதுச் செயலாளராக பதவியேற்கவே அவருக்கும் விசுவாசியாக மாறினார் வெற்றிவேல். அதிமுக பிளவுபட்டு ஓ பி எஸ் தலைமையிலான அணி பிரச்சனை செய்து டிடிவி தினகரன் அதிமுகவை விட்டு வெளியே வந்தபோது அவருக்கு ஆதரவாக செயல்பட்ட காரணத்துக்காக டிஸ்மிஸ் செய்யப்பட்ட எம்எல்ஏக்களில் ஒருவரானார் வெற்றிவேல். சசிகலா சிறையில் இருக்கும் இந்த காலகட்டத்தில் டிடிவி தினகரனின் தீவிர ஆதரவாளராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட வெற்றிவேல் அவர் தொடங்கிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இணைந்து கொண்டார். மேலும் அவர் என்ன நடந்தாலும் தியாகத்தின் பக்கமும் உண்மையின் பக்கமும் மட்டுமே நிற்பேன் என்று கூறி எந்த தருணத்திலும் டிடிவி தினகரனை விட்டு வெளியேறுவதே இல்லை என்ற கொள்கையில் உறுதியாக இருந்தார். டிடிவி தினகரனின் நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருந்த தங்க தமிழ்ச்செல்வன், செந்தில் பாலாஜி உள்ளிட்ட சிலர் அதிருப்தி காரணமாக கட்சியிலிருந்து வெளியேறி திமுகவில் இணைந்த போதும் கூட அமமுகவில் தான் தொடர்ந்து இருப்பது என்ற முடிவோடு இருந்தார் வெற்றிவேல். பார்ப்பதற்கு கொஞ்சம் கரடு முரடான ஆளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எளிதில் அணுகக்கூடிய அளவுக்கு எளிமையான மனிதராகத்தான் இருந்தவர் வெற்றிவேல். கல்வி உதவி கேட்டாலும் மருத்துவ உதவி கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் உடனே உதவக்கூடியவராக இருந்தவர் வெற்றிவேல். ஒரு முறை உதவி கேட்டவர் மறுமுறை வரும்போது சரியாக நினைவில் வைத்துக் கொண்டு அவரை நலம் விசாரிக்கும் அளவுக்கு மக்களோடு மக்களாக நெருக்கமாக இருந்தவர் வெற்றிவேல். பத்திரிகையாளர்கள் எந்த கேள்வி கேட்டாலும் எந்தவித முன் தயாரிப்பும் இல்லாமல் பயப்படாமல் வெளிப்படையாக பேசும் இயல்பு கொண்ட வெற்றிவேல் இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர் என்பதும் கூடுதல் தகவல். பொதுவாக இதய அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஒருவரது வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். வேகமாக நடக்க முடியாது. கோபம், அழுகை போன்ற உணர்வுகளை கூட வெளிப்படுத்த முடியாமல் தடுமாறுவார்கள். ஆனால் வெற்றிவேலோ எப்போதும் ஒரே பாணியில் மக்களை அணுகுபவராக இருந்தவர். சென்னை மாநகர அரசியலில் ஒரு சிலரே முக்கிய முகமாக இருப்பார்கள். கலைஞர் கருணாநிதி கண்டெடுத்த அன்பழகன் எப்படியோ அதே போன்ற ஒருவராகத்தான் இருந்தார் இந்த வெற்றிவேல். ஜெயலலிதா மரணத்துக்கு சசிகலா தான் காரணம் என்றும் ஜெயலலிதாவுக்கு சிகிச்சை அளிக்காமலேயே விட்டுவிட்டார்கள் என்றும் குற்றச்சாட்டு எழுந்தபோது ஜெயலலிதா மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் வீடியோவை வெளியிட்டு அதிர்ச்சி அளித்தவர் வெற்றிவேல். அந்த அளவுக்கு சசிகலா குடும்பத்தின் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவராக இருந்தார். இந்த கொரோனா வைரஸ் பரவல் காரணமாக தனது ஓட்டுநரை கூட பணிக்கு வர வேண்டாம் என்று சொல்லி தற்காப்பு நடவடிக்கைகளில் தீவிரமாக இருந்தவர் வெற்றிவேல். ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக கடந்த அக்டோபர் ஆறாம் தேதி திடீரென அவருக்கு ஏற்பட்ட கொரோனா தொற்று அவரை மருத்துவமனைக்குள் முடக்கி போட்டது. மீண்டு வந்து விடுவார் என்ற எதிர்பார்ப்புடன் காத்திருந்த அமமுக தொண்டர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்தார் வெற்றிவேல். அக்டோபர் பதினைந்தாம் தேதி மாலை அவரது உயிர் பிரிந்தது. எப்போதும் மக்கள் பிரச்சினைக்காக இவர் கொடுக்கும் குரல் டிடிவி தினகரன் சொன்னது போல வெற்றிவேல் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்றும் ஒலித்து கொண்டேதான் இருக்கும்.